வாழ்க வையகம். நண்பர்களே, yoga மாஸ்டர் திருமதி உமா பாரதி அவங்கள வச்சு ஒரு 5 நாள் ஆன்லைன் வகுப்பு yoga கிரியாங்கிற பேரில் விருப்பத்தொகை வகுப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை காலை 6 மணி முதல் 7 மணி வரை இந்த yoga வகுப்பு ஆன்லைன் மூலமாக நடக்கும்.
இப்போ நம்ம பிராணாயாம பயிற்சியை பற்றி சுருக்கமாக பார்த்துடலாமா? நம்மளுடைய வாழ்நாளை கூட்டக்கூடிய அற்புதமான பயிற்சி தான் பிராணாயாமா என்கிற மூச்சு பயிற்சி. 72,000 நாடி நரம்புகளை சுத்தப்படுத்துகின்ற பயிற்சி. நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை தாட்டிங்க சுவாசிக்கிறோம்? அதை எதுக்கு நம்ம கணக்கு போட்டுட்டு இல்லையா? அது பாட்டுக்கு மூச்சு போயிட்டு வந்திருக்கு, அதை ஏன் மேம் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க? அப்படி தானே? ஒரு நிமிஷத்துக்கு 16லிருந்து 18 தடவை நம்ம சுவாசிக்கிறோம். அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சுவாசிக்கிறோம்? 21,600 தடவை சுவாசிக்கிறாங்க. அப்போ அதில் நம்ம செலவு பண்ணிட்டோம்னா என்ன பண்ணுறது? அப்போ நாளைக்கு இந்த மூச்சு நம்ம கடை வாங்கணும் இல்லையா? எப்படி நம்ம அதிக செலவு பண்ணுறோம்? கோவப்படுறோம். அப்போ அதிகமாக மூச்சு செலவாகுது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், மூச்சு செலவாகுது. ஒருத்தர்கிட்ட கத்தி கத்தி பேசுகிறோம். அப்போ நீங்களே நினச்சி பாருங்கள், உங்களுடைய சுவாசம் அதிகமாக நீங்களே எடுக்க ஆரம்பிப்பீங்க. அப்போ நம்ம வாழ்நாள் குறையுது. அது எப்படிங்க? ஆமாம், எத்தனை நாள் எத்தனை வாட்டி ஒரு நிமிஷத்துக்கு சுவாசிக்குது? 4 வாட்டி தாங்க சுவாசிக்குது. பார்த்தீங்கன்னா 200-300 வருஷம்லாம் வாழுது, 100 வருஷத்துக்கு மேலே வாழ்ந்துட்டுருக்கு. இப்போ முயல், ஆமை ரெண்டும் போட்டி வச்சாங்க, எது ஜெயிச்சிச்சு? முயல் தான் வேக வேகமாக ஓடிச்சு, கடைசியில் ஆமை தாங்க ஜெயிச்சிச்சு. அந்த கதையெல்லாம் கூட நீங்கள் கேட்டிருப்பீங்க, நம்ம சின்ன கிளாஸ்லலாம் கூட படிச்சிருப்போம் இல்லையா? இப்போ முயல், டாக் அதெல்லாம் பார்த்திங்கன்னா வேகமான சுவாசம். அதனுடைய வாழ்நாள் 20-25 வருஷம் அவ்வளோதாங்க நியர்லி இருக்கும். இந்த சுவாசத்தை எப்படி நம்ம மெதுவான சுவாசம் எடுப்பது அப்படின்றதான் நம்ம பிராணாயாம பயிற்சியில் பார்க்க போகிறோம். இந்த பிராணனை எப்படி நாம் சேமித்து வைப்பது? பிராணம் போச்சுன்னு தாங்க சொல்கிறாங்க எதுக்கு எடுத்தாலும். ஏன் என் பிராணனை வாங்குற அப்படி தானங்க கேட்குறோம். அப்போ இந்த பிராணனை எப்படி சேமித்து வைப்பது? மெதுவான உள்மூச்சு, மெதுவான வெளிமூச்சு. மூச்சை மட்டும் வைத்துக்கொண்டே 21 நாட்கள் உயிர் வாழலாம் என்று யோக சாஸ்திரத்தில் சொல்லுது. உணவு இல்லாமல் எத்தனை நாளுங்க உயிர் வாழலாம்?
ஏதோ கொஞ்ச நாள் இருக்கலாம் இல்லையா? தண்ணிலாம் குடிக்காம, குடிக்கிற ட்ரிங்கிங் வாட்டர் குடிக்காம ஏதோ 6 நாள் 7 நாள் 10 நாள் உயிர் வாழலாம். மூச்சு இல்லாமல் ஒரு செகண்ட் கூட வாழ முடியாது. இந்த மூச்சை நெறிப்படுத்துவதுதான், மூச்சுக்காற்றை நெறிப்படுத்துவதுதான் பிராணாயாமா பயிற்சி. புள்ளினும் மிக்க புறவியை மேற்கொண்டால் கல்லுண்ண வேண்டாம் தனில் களி தரும், சோம்பல் தவிர்க்கும், துள்ளி குதிப்பிக்கும், உள்ளது சொன்னோம் உணர்வு உள்ளோருக்கு. திருமூலர்னுடைய திருமந்திரத்தில் உள்ள பாட்டுங்க. எவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கு. இந்த பறவையை விட வேகமாக செல்லக்கூடிய இந்த மூச்சுக்காற்றை நீங்கள் கற்றுக்கொண்டால், கையால் கற்றுக்கொண்டால் ஆனந்தமாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், பேர் ஆனந்தமாக இருக்கலாம். எவ்வளோ நாளைக்கு முன்னாடி சொன்னது? பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே எழுதி வச்சிருக்காங்க. இப்போ நம்ம வந்து மூச்சுக்காற்றை கவனிக்கணுமா இல்லையா? கொஞ்ச நேரம் கவனிச்சுட்டு ஒரு மூச்சு பயிற்சி ஆரம்பிச்சுக்கலாம். நம்ம நல்லா கூர்ந்து கவனிங்க. எப்படி கவனிக்கிறதுன்னு சொல்கிறேன். உங்களுடைய வலது கை அப்டாமின், உங்களுடைய பெல்லி ஃபேட் மேலே வச்சுக்கலாம். உங்களுடைய இடது கை செஸ்ட் மேலே வச்சுக்கலாம். மூச்சை மட்டும் கவனிக்கணும். உள் மூச்சு வெளி மூச்சு எடுக்கக்கூடாது. 5 செகண்ட் கவனிங்க. உங்களுடைய அப்டாமினல் மசிலை மட்டும் கவனிங்க. நீங்கள் மூச்சு போகும் பொழுது என்ன ஆகுது, மூச்சு வெளியில் வரும் பொழுது எந்த மாதிரி ஆக்ஷன் இருக்குன்னு மட்டும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா போதும். ஆரம்பிக்கலாமா? பொசிஷன் முடிந்தால் வஜ்ராசனம், இல்லாட்டினா சுகாசனம். ஷோல்டர் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், கண்கள் மூடி இருக்கணும். வலது கை இடது கை செஸ்ட் மேலே, கண்கள் மூடி இருக்கணும். மூடிய நிலையில் மெதுவாக மூச்சை கவனிங்க. மூச்சு உள்ளார போகும் பொழுது அப்டாமினல் மசில்ஸ் கவனிங்க. 1 2 3 4 and 5. ஸ்லோவாக கண்கள் திறந்த நிலைக்கு இருக்கட்டும். மெதுவாக உங்கள் கையில் ரிலீஸ் பண்ணி வலது கை மேலே, இடது கை கீழே வச்சுக்கோங்க. இப்போ கவனிச்சிங்களே, நீங்கள் மூச்சு உள்ளே போகும் பொழுது உங்களுடைய வயிறினுடைய ஆக்ஷன் என்ன பார்த்தீங்க? என்ன கவனிச்சிங்க? கவனிக்க முடிஞ்சுதா? உங்களுடைய வயிறு எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கும். எக்ஸேல் ஆகும் பொழுது, வெளிமூச்சு போகும் பொழுது உங்களுடைய வயிறு கான்ட்ராக்ட் ஆகிருக்கும். அப்படி ஆகலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து ப்ராக்டிஸில் உங்களுக்கு அந்த மாதிரி கிடச்சிரும்.
இந்த yoga சென்டருக்கு நேரில் போக நேரம் இல்லாதவங்க, வாழ்க்கையில் யோகான்னா என்னன்னே தெரியாதவங்க, இல்லை ஏற்கனவே yoga செஞ்சுட்டு இருந்து விட்டவங்க, இல்லை தனியாக பண்ணுறதுக்கு பிடிக்காதவங்க, முடியாதவங்க இந்த வகுப்பில் கலந்துக்கலாம். டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை காலை 6லேருந்து 7 மணி ஒதுக்கிடுங்க. ஒரு 5 நாள் yoga மாஸ்டர் திருமதி உமா பாரதி அவர்கள் நடத்தும் yoga கிரியா அப்படிங்கிற ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு. இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல ஈவெண்ட்டுக்கு போய் yoga கிரியான்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த டேட் வரும். விருப்பத்தொகை செலுத்தி நீங்கள் பதிவு செய்யலாம். விருப்பத்தொகை அப்படிங்கிறது என்னென்னா, இந்த வகுப்புக்கு குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் விருப்பப்படி எவ்வளோ வேணாலும் நீங்கள் கொடுத்துட்டு இந்த வகுப்பில் கலந்துக்கலாம். இப்படி புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் கிடைக்கும். இந்த வகுப்பை ஆன்லைன் மூலமாக, அதாவது வெப்சைட் மூலமாக மட்டும்தான் நீங்கள் புக் பண்ண முடியும். எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வீட்டிலிருந்து 5 நாள் ஆன்லைன் மூலமாக yoga செய்யுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.